Welcome to my channel. இன்றைக்கி நம்ம healthy food சமையல் சேனலில் பூசணிக்காயை வச்சு தான் வந்துட்டு நம்ம வந்து இடியாப்பம் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு பூசணிக்காய் பிடிக்காது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வீடியோ பார்க்க மாதிரி எல்லோ பூசணி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் பூசணிக்கு வந்துட்டு நிறைய பேர் இருக்குது. பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்க, அரசாணிக்காயின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது வந்து மேலே இருக்க அந்த தோலெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். இல்லாட்டினா நீங்கள் தேங்காய் துருவியில் வச்சு துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி தான். அது மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் போட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அதில் வேகணும். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம எவ்வளோ வந்துட்டு மாவு சேர்க்க போகிறோமோ இடியாப்பத்துக்கு அரிசி மாவு ஒரு மூணு மூணு கப்பு வந்து நான் இப்போ அரிசி மாவு சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இப்போ வந்து சூடாக இருக்கும். ஸோ வந்து கரண்டியிலே வந்துட்டு நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு ஈவனாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இடியாப்பம் பிழியறதுக்கு நல்லா வரும். இப்போ இதை வந்து நம்ம இடியாப்ப உரலில் போட்டு நம்ம இடியாப்பம் சுட்டு எடுக்க போகிறோம். இந்த இடியாப்பம் வந்து உங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப, நம்ம எப்போ நார்மலாக வந்து அரிசி மாவில் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. மஞ்சள் பூசணி சாப்பிடாதவங்க, அது வந்துட்டு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இடியாப்பம் வருதுன்னு பாருங்களேன். இந்த இடியாப்பத்துக்கு வந்து உங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஆட்டுக்கால் பாயா, மட்டன், சிக்கன் கிரேவி, குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். இல்லை நான்வெஜ் வேணாங்கிறவங்க தேங்காய் பால் விட்டும் சாப்பிடலாம். தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு அதுவும் வேணாம் அப்படிங்கிறவங்க நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு தேங்காய் பூ துருவி போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். அப்புறம் சொல்லுவீங்க, ஆஹா நம்ம இவ்வளோ நாளாக இந்த ரெசிப்பியை வந்துட்டு நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு அப்புறமா ஃபீல் பண்ணுவீங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியான ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதில் என்ன உங்களுக்கு மைனஸ் என்ன ப்ளஸ்ஸுங்கிறதையும் வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி வேணும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு நம்ம வீடியோ கீழே உள்ள உள்ள கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணாமல் லைக் பட்டனை தட்டாமல் போயிடாதீங்க. நீங்கள் நியூவாக வரதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஹெல்த்தியான ரெசிபியெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காய் துருவி
போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு நெய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அட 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 அதோட டேஸ்ட்டே தனி தான். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக பண்ணுற இடியாப்பத்தை விட இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியோட சந்திப்போம். Bye guys.